வணக்கம், வாழ்க வளத்துடன். ATHIESHWAARAR யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இசையில் பரிகாரம் அந்த வரிசையில் நம்ம பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கு உண்டான ராகங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு 3 ராசிகளை பற்றி பார்க்கலாம். மேச ராசி அன்பர்கள் சண்முகப்பிரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ராகத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை கேட்கலாம். ரிஷப ராசி அன்பர்கள் ஸ்ரீராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகத்தில் வரக்கூடிய பாடல்களும், மிதுன ராசி நேயர்கள் கீரவாணி என்ற ராகத்தில் வரக்கூடிய பாடல்களை நீங்கள் கேட்டு வரலாம். இதில் சண்முகப்பிரியாவில் ஒரு 2 பாட்டு சொல்கிறேன். சலங்கை ஒளி படத்தில் வரக்கூடிய தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலும், அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற படத்தில் ஆயிரம் தாமரை முட்டுக்களே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் உங்களுக்கு சண்முகப்பிரியா ராகத்தில் இருக்குது. அதே போல் ஸ்ரீராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகத்தில் வரக்கூடிய பாடல் கொடி பறக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தில் சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டோ அப்படின்ற பாடலும், புருஷ லட்சணம் அப்படின்ற படத்தில் காக்கை சிறகினிலே நந்தலாலா நீ வந்தலாலா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலும், கீரவாணி ராகத்தில் காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே அப்படின்ற பாடல் ஜானி திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்களையும், இதே போல் பல பாடல்கள் ஒவ்வொரு ராகத்துலேயும் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்தந்த பாடல்களை தொடர்ந்து கேட்டுட்டு வரும்போது உங்கள் ராசிக்குண்டான நற்பலன்கள் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.